டக்ளஸை அழைத்த சுமந்திரன். அண்மைய சில நாட்களாக தமிழரசு அரசியல் களத்தில் தமிழரசு கட்சி தொடர்பில் மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலும் தான் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் தமிழரசு கட்சி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பை அடுத்து வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரவு வழங்க வேண்டுமென ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிடம் தமிழரசு கட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது. பொருளாதார பிரச்சினையால் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் பெண்கள். நுண்நிதி கடன்களால் நாட்டிலுள்ள பெரும்பாலான பெண்கள் தொடர்ச்சியாக பல சிக்கல்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உபகுழு ஒன்றை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் தொடர்பான அமைச்சக ஆலோசனைக் குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. துசித ஹல்லோலுவ மீதான துப்பாக்கிச் சூடு. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவவின் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மற்றொரு சந்தேக நபர் நீதிமன்றில் இரகசிய வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இரகசிய வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வாக்குமூலங்கள் கொழும்பு கூடுதல் நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. யாழில் சட்டவிரோத முறையில் புகையிலைசார் பொருட்களை விற்றவருக்கு எதிராக நடவடிக்கை. யாழ் தெல்லிப்பளையில் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் சுகாதார எச்சரிக்கைப்பட காட்சிப்படுத்தல்களின்றி சிகரெட் உள்ளிட்ட புகையிலை சார் பொருட்களை விற்றவருக்கு தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர் கடம்பரூபவினால் மல்லாகம் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனதாக கூறப்பட்ட 3 சிறுமிகள் சடலமாக மீட்பு. அமெரிக்காவில் வாஷிங்டன் மாநிலத்தில் காணாமல் போனதாக கூறப்பட்ட 3 சகோதரிகளும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பெட்டினா, எவலின் மற்றும் ஒலிவியா ஆகிய 3 சிறுமிகளும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை தொடர்பில் அனுர அரசு உறுதி. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெற அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார்.